அதாவது ராகு கேது ரெண்டுமே நமக்கு வந்து ஒரே கிரகம், தலை மற்றும் வால் அப்படின்னு சொன்னாலும் பலன்கள் வந்து கண்டிப்பாக வித்தியாசப்படும். இப்ப கேது வந்து ஞானகாரகன்னு சொல்றோம், ராகு வந்து நிறைய குழப்பத்தை கொடுக்கும். இப்ப கேது 12ல இருந்தா தூக்கம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் இல்லையா? இந்த ராகு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறச்சே நிறைய வந்து நம்மளை திசை திருப்புறதுக்கான விஷயங்கள் ஏற்படும். அதுவும் சுக்கிரனோட ராகு இருந்தாருன்னா கேட்கவே தேவையில்லை. இப்போ ஏற்கனவே மீனத்துல அப்படிதானே இருக்கு, சுக்கிரன் ராகு தான் இப்போ சேர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷனாக இருக்கட்டும், இல்லை ராகு பகவான் 12ஆம் இடத்துல, அதுவும் சுக்கிரன் வீட்டில் துலாத்துல இருந்தாலும் சரி, இல்லை ரிஷபத்துல இருந்தாலும் சரி, நம்மளுடைய Habits-ல வந்து நிறையா சில மன மாற்றங்களை வந்து கொடுக்கும். ஒரு தவறான பாதையில் கொண்டு போறதுக்கான வாய்ப்புகளை அதிகம் உருவாக்கி கொடுக்கும். அதனால இந்த ராகு 18 வருஷ காலம் வர அது 12ஆம் இடத்துல இருக்கு அப்படிங்கிறச்சே அப்பப்போ நம்ம வந்து ராகுக்கான பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. லக்னத்திலேருந்து ராகு 12ல இருக்கும் பொழுது ஒரு நம்ம மனசை வந்து ஒரு நிலைப்படுத்தி அதை சீர் செய்யறதுக்கு ராகு நிறைய தடங்களை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். படிக்கிறதுல வந்து டிஸ்டர்பன்சஸ் கொடுக்கலாம். பருவ காலத்தில் தவறான பாதைகளுக்கு போறது, தவறான Habits-ல வந்து ஈடுபடுறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ராகு வந்து நம்மளை கொண்டு போகும். அதனால லக்னத்திலேருந்து 12ல ராகு உங்களுக்கு இருந்ததுனால் அவசியம் நீங்க வந்து உங்களுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது.